ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குட் பேட் அக்லி படத்துக்காக மிகப்பெரிய கட் அவுட் ஒன்று பிரம்மாண்டமாக வைக்க போறாங்கன்றது நேத்திலேருந்து செம்ம நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில பிஎஸ்எஸ் மல்டிபிளெக்ஸ்ல இன்னைக்கு அந்த பிரம்மாண்ட கட் அவுட் வைக்கிறதுக்கான பூஜையை போட்டாங்க. ஒரு பிரம்மாண்ட கட் அவுட் வைக்கிறாங்க. அதுவும் இது வரைக்கும் எந்த படத்துக்கும் இவ்வளோ பெரிய கட் அவுட் வச்சதில்லை. அதுக்காக இன்னைக்கு பூஜையும் போட்டிருக்காங்க. இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் படம் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறது. அண்ட் ஆல்சோ இது வரைக்கும் இந்திய சினிமாலே ஹையஸ்ட் கட் அவுட்னு பார்த்தீங்கன்னா சலார் படம் இருநூத்தி நாற்பத்தாறு அண்ட் கேம் சேஞ்சர் படம் இருநூத்தி ஐம்பத்தாறு. அண்ட் இந்த ரெண்டு படத்தை தாண்டி இப்ப குட் பேட் அக்லி படத்துக்கு இருநூத்தி அறுபது அடி ஹைட்ல ஒரு பிரம்மாண்ட ராட்சச கட் அவுட் வைக்கிறது பிளான் பண்ணி இப்ப அதுக்கான பூஜையும் போட்டுறாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ். இந்த படத்துக்கு இவ்வளோ ப்ரொமோஷன் ஏகே ஃபேன்ஸ் சைட்ல இருந்து பிரம்மாண்டமா நடத்திட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பஸ்ல எல்லாம் போஸ்டர் ஒட்டி ப்ரொமோஷனை ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் அதே போல இன்னும் அபிஷியல் சைட்ல இருந்து ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணல. படக்குழுவினர் இன்டர்வியூ இருக்கு. அண்ட் இந்த படத்துக்காக ஒரு கிராண்ட் ஆடியோ லான்ச், அப்படி இல்லைன்னா ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் நடத்துறதா பிளான் பண்ணிருக்காங்க. இந்த படத்து மேல நம்ம ஏகே ஃபேன்ஸை தாண்டி நிறைய ஆடியன்ஸுக்கு பயங்கர ஹைப் அதிகமா இருக்கு. எல்லாம் இந்த டீசர் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை அதிகமாகிருக்கு. ஆதிக் ரவிச்சந்திரன் கண்டிப்பா சொல்லி அடிக்கணும், இந்த படத்தை மிகப்பெரிய பிளாக் பஸ்டரா கொடுக்கணும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்தியா சினிமாலே இப்படி ஒரு லார்ஜஸ்ட் கட் அவுட் எந்த படத்துக்கும் வச்சதில்லை. நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கு இருநூத்தி அறுபது அடிக்கு மேல பிரம்மாண்ட கட் அவுட் ரெடி பண்றாங்க. அதுக்கான பூஜையும் இன்னைக்கு நடந்திருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.